வணக்கம், Girija Thirumurugan பேசுறேன். இன்றைக்கு வந்து ஆடிப்பெருக்கு, ஆடி 18 நீர்நிலைகளை நாம் போற்றி வணங்க வேண்டிய நாளுங்க. ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய தெய்வம், உயிரை வாழ வைக்கும் தெய்வம் நீர்நிலைகளை நாம் வந்து போற்றி பாருங்க. முன்னோர்கள் அப்பெல்லாம் எப்படி கொண்டாடி இருக்கிறாங்க பாருங்க. இந்த ஆற்றுப்படுகைகளிலும் நதி நீர் நிலைகளிலும் வந்து பொங்கல் வைத்து எல்லாம் வந்து இனிப்பு எல்லாம் பண்ணி எல்லாரும் வந்து சந்தோஷமாக சாப்பிட்டு மகிழ்ந்து படையலிட்டு மகிழ்வார்கள். நீரின்றி அமையாத உலகு அப்படிங்கிறது தெரியும். நம்ம வந்து சாப்பிடாத கூட இருக்கலாம், ஆனா தண்ணி குடிக்காத இருக்க முடியாது இல்லைங்களா? இந்த தண்ணி அந்த மாதிரி நம்ம வந்து அதுக்கு நம்ம வந்து வணங்கி தொழுவதற்கு ஒரு நாள் ஆடி 18, 18ஆம் பெருக்கம்பாங்க. பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள்லாம் அன்னைக்கு எல்லாம் அப்படியே கரை புரண்டோடும் தண்ணீர், அப்படியே ஆற்று பிரவாகம், நதி பிரவாகம் எடுத்து பெருக்கெடுத்து ஓடும். நம்ம இதுல கூட பார்த்திருப்பீங்க, பொன்னியின் செல்வன் அதில் பொன்னி நதி பத்தி ஒரு பாடலே இருக்கு. கல்கி அவர்கள் எழுதிய நாவலை படித்தவர்களுக்கு தெரியும். அவ்வளவு சிலாகித்து அந்த ஆடி 18ஆம் பெருக்கை பத்தி அவர் எழுதியிருப்பாரு. இன்னைக்கு வந்து என்ன முக்கியமா செய்வாங்க அப்படின்னா, சில பேர் வந்து 18 வந்து 18 நாள் போர்க்களம்பாங்க. அப்ப வந்து பாரத போர் நடந்தது இல்லைங்களா, அது வந்து 18ஆம் நாள் தான் முடிந்ததாக கணக்கு. இன்னைக்கு வந்து அதிகாலையில் எழுந்து நீர்நிலைகளை வணங்கி நீர்நிலையில் நீராடுவாங்க. அப்படி இல்லாதவங்க வீட்லயே அருகம்புல்லை வைத்து விநாயகரை வணங்கி அருகம்புல்லை வைத்து, ஏன்னா அந்த 18 நாள் போர்க்களம் முடிந்தது என்று வெற்றி அடைந்தார்கள், பாண்டவர்கள் வெற்றி அடைந்தார்கள், போர்க்களம் முடிந்தது அப்படிங்கிறதுக்கு அது மாதிரி நீர்நிலைகள்ல குளிக்க இயலாதவர்கள் வந்து வீட்டிலேயே வந்து இந்த அருகம்புல் தலைக்கு வைத்து குளிப்பாங்க. இன்னைக்கு எதை பார்த்தா என்னன்னா, இந்த தண்ணீர் எல்லாம் ஒகேனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அப்படியே செந்தண்ணியா அடிச்சிட்டு வரும். அது பாட்டுக்கு அப்படியே புது தண்ணி, அப்படியே செந்தண்ணி அப்படிம்பாங்க. அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதுல இந்த பாரத போர் நடந்தது இல்லையா, அப்பெல்லாம் அந்த ஆயுதங்கள் எல்லாம் கழுவியதுனால போர் முடிந்து அந்த ஆயுதங்கள்லாம் கழுவுனாங்களாம். அதனால அந்த தண்ணி வந்து செந்நிறத்துல வருது அப்படின்ட்டு அப்ப இருந்து அப்படி சொல்லுவாங்க, ஒரு ஐதீகம். அது போலதான் பார்த்தா இப்பொழுதும் பார்த்தா அந்த 18ஆம் இருக்கு ஆடி 18 அன்று பார்த்தால் நீர்நிலைகளை அந்த தண்ணீர் வரத்து, நீர் வரத்தே பார்த்தா அப்படியே செந்தண்ணியாக வரும் அது சொல்லுவாங்க. அப்படிதான் அதை நம்மளும் கண்கூடாக பார்க்கலாம். அதனால இன்றைக்கு வந்து செய்ய வேண்டியது நீர்நிலைகளை நம்ம வந்து மதித்து அதை வந்து போற்றி வணங்க வேண்டும்.